அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நவ கிரகங்களில் ஒருவரான குரு பகவானை வியாழக்கிழமை நாளில் நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேணும், வியாழக்கிழமை நாளில் குரு பகவானை வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது, குரு பகவானுக்கு என்ன தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரிங்க, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. நவகிரகங்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் தாங்க குரு பகவான். இவரை பிரகஸ்பதினும் அழைக்கலாங்க. இவர் பார்த்தீங்கன்னா நான்கு வேதங்கள் அறுபத்தி நான்கு கலைகளை கற்றவராவாருங்க. தேவர்களின் குருவாகவும் வியாழ பகவான் போற்றப்படுறாருங்க. சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்து நவகிரக அந்தஸ்து பெற்றதால குரு பகவானை ராஜ கிரகம்னு அழைக்கலாங்க. ஒருவருடைய வாழ்க்கையில மங்கள காரியங்கள் தடை இல்லாமல் நடைபெற வேணும், கல்வியில நல்லா சிறந்து விளங்க வேணும், நல்ல வேலை கிடைக்க வேணும், நல்ல வாழ்க்கை துணை அமைய வேணும்னா ஜாதகத்துல குரு பகவான் பலம் பெற்று இருக்க வேணுங்க. நவகிரகங்கள்ல மங்கள கிரகம் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக மங்களகாரகன் என்றும் அழைக்கப்படுறாருங்க. இவர் பார்த்தீங்கன்னா நாணம், படிப்பு, அறிவு, தொழில், திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற முக்கியமான மங்கள நிகழ்ச்சிக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தாங்க. இவரை நம்ம மனதார வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. இவரை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக வியாழக்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. இவருக்குரிய நிறமாக மஞ்சள் நிறமும் சொல்லப்படுதுங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை கிடைக்கும்னு சொல்லலாங்க. இவர் பார்த்தாலே கோடி நன்மை கிடைக்கும் என்றால் இவருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைச்சிச்சுன்னா எத்தனை நன்மைகள் நமக்கு வந்து சேரும் தெரியுங்களா? குரு பகவானுடைய அருளை முழுமையாக பெற வேணும்னு நினைக்கக்கூடியவங்க வியாழக்கிழமை நாளில் முழு பக்தியோடு குரு பகவானை வழிபட்டிங்கன்னா குருவருள் மட்டும் இல்லாமல் திருவருளும் கிடைக்குங்க. குருவினுடைய அருளை பெறுவதற்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானை மட்டும் இல்லாமல் மகாவிஷ்ணுவையும் வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. வீட்டில் மகாவிஷ்ணுவனுடைய படம் இருந்துச்சுன்னா, இல்லைன்னா சிலை ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அதனை சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு அதற்கு விளக்கு ஏற்றி பிரகஸ்பதி என்று அழைக்கக்கூடிய குரு பகவானுடைய கதைகளை படிக்கலாங்க. அவருக்குரிய மந்திரங்களை சொல்லி நெய்வேத்தியம் படைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நம்ம எப்படி வியாழக்கிழமை நாளில் குரு பகவானை வழிபட வேணும்னு பார்த்தீங்கன்னா, வாழை மரத்துக்கடியில் சுத்தமான பசு நெய்யால் விளக்கேற்ற வேணுங்க. அதற்கு பிறகு குரு பகவானுக்குரிய தானியமான கொண்டக்கடலை, வெல்லம், வாழைப்பழம் போன்றவற்றை படைத்து வழிபாடு செய்ய வேணுங்க.
அதற்கு பிறகு அந்த மரத்தை சுற்றி மஞ்சள் நிற கயிறு கட்டி ஏழு முறை வலம் வந்து வழிபட வேணுங்க. குரு பகவானுக்கு எப்பொழுதுமே மஞ்சள் நிற இனிப்பு வகைகள் ரொம்பவே பிடிக்குங்க. மஞ்சள் நிற இனிப்பு வகைகளை எடுத்துக்கொள்ள வேணுங்க. மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களையும் எடுத்துக்கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு மஞ்சள் நிற வஸ்திரங்கள் மட்டுமே படைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. வியாழக்கிழமை நாளில் மகாவிஷ்ணுவிற்கும் மஞ்சள் நிறத்தாலான பூக்களை கொண்டு நெய்வேத்தியங்களை படைத்து வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நீங்கள் பூஜையை முடித்த பின்னாடி குரு பகவானுக்குரிய மந்திரங்களை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபட வேணுங்க. அந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிராம் ஹ்ரீம் குரோம் சக குருவே நமக என்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்ய வேணுங்க. வியாழக்கிழமையில காலை மாலை என ரெண்டு நேரத்துலையுமே பூஜை செய்து வழிபாடு செய்ய வேணுங்க. வியாழக்கிழமை நாளில் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்ட பிறகு பிரசாதத்தை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. விரதத்தை நிறைவு செய்யும் போது வீட்டில் சமைத்த சைவ உணவுகளை சாப்பிட்டு விரதத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ள வேணுங்க. தானத்திலையும் தானம் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. நம்ம விரதம் இருக்கக்கூடிய நாளில் ஏதாவது ஒரு உணவுப் பொருளை பிராமணர்களுக்கு தானமாக கொடுக்கலாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வயதான அந்தணர்களுக்கு தானமாக கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இப்படி வியாழக்கிழமை நாளில் குரு பகவான் மற்றும் மகாவிஷ்ணுவை வழிபடும் போது அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. ஞானம், அறிவு, வெற்றி, ஆன்மீக வளர்ச்சி, தகுந்த வாழ்க்கை துணை, நல்ல வேலை போன்றவற்றை போன்றவை பார்த்தீங்கன்னா குரு பகவான் மற்றும் மகாவிஷ்ணுவனுடைய அருளால் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. வியாழக்கிழமை நாளில் குரு பகவானை வழிபட வேணும்னு நினைக்கக்கூடியவங்க வியாழக்கிழமை நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சு விட்டு உங்களுடைய விரதத்தை தொடங்கலாங்க. அன்றைய நாளில் நீங்கள் மஞ்சள் நிற ஆடையை அணிந்து கொள்ள வேணுங்க. மஞ்சள் நிற பூக்களால் தாங்க நீங்கள் அர்ச்சனை செய்ய வேணும். நெய்வேத்தியமாக மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை படைத்து வழிபாடு செய்யலாங்க. குரு பகவானுக்கு உகந்த மலராக முல்லை மற்றும் மல்லிகை மலர் சொல்லப்படுதுங்க. வியாழக்கிழமை நாளில் குரு பகவானை நம்ம வணங்குவதால குரு தோஷமானது நீங்கி விடுங்க. ஆலங்குடி குருஸ்தல தட்சிணாமூர்த்தியை இருபத்தி நாலு முறை வலம் வந்த பிறகு இருபத்தி நாலு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டிங்கன்னா குரு தோஷமானது விலகி விடுங்க. தேவர்களின் குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல குரு இருக்கும் இடத்தை விட அவர் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு பலம் அதிகம்னே சொல்லலாங்க. இவர் ஒரு ராசியில ஒரு ஆண்டு மட்டுமே பயணிக்கக்கூடியவருங்க. ஆண்டுக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவதை குரு பயிற்சின்னு சொல்லுவாங்க. இவர் ஞானம் அறிவின் சிறந்தவராக விளங்க வேண்டும் என்றால் அதற்கு குரு பகவானுடைய அருள் நிச்சயமாக வேணுங்க. அதே போல ஒருவருடைய ஜாதகத்துல குரு பகவான் இருக்கும் இடம், அதாவது அவருடைய நிலை என்பது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லலாங்க. ஒருவருடைய ஒழுக்கம், பக்தி, புனித யாத்திரை, மற்றவர்களுக்கு ஞானத்தை போதிக்கக்கூடிய தன்மை ஆகியவற்றை தெரிந்து கொள்ள வேணும்னா குருவின் நிலையை பார்த்தாலே போதுங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் ஜனன காலத்தில் குரு பலம் பெற்றிருந்துச்சுன்னா அவர் உலகத்தில் உங்களால் மதிக்கப்படும் உயர்ந்த நிலையை அடைந்து விடுவாருங்க. விஞ்ஞானத்தில் புகழ் சாதனை படைப்பதற்கு குரு பலம் ரொம்பவே முக்கியங்க. அதே போல் குரு பகவானுடைய அருள் இருந்துச்சுன்னா நம்முடைய வாழ்க்கையில் மங்கள காரியங்கள் தடையில்லாமல் நடந்து கொண்டே இருக்குங்க. இவருடைய அருளை பரிபூர்ணமாக பெற வேணும்னா அவருக்குரிய வியாழக்கிழமை நாளில் நம்ம விரதம் இருந்து குரு பகவானை வழிபட வேணுங்க. குரு பகவானுக்குரிய விரதத்தை நம்ம கடைபிடிக்க நினைக்கக்கூடியவங்க சுக்கலபட்சம் என்று சொல்லக்கூடிய வளர்ப்பிறையில் வரும் வியாழக்கிழமை நாளில் இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. ஒரு வருஷத்தில் தொடர்ந்து பதினாறு வளர்ப்பிறை வியாழக்கிழமைகள் வருங்க. இந்த நாளில் விரதம் இருந்தீங்கன்னா எண்ணற்ற பலன்கள் கிடைக்குங்க. அதே போல் மூணு ஆண்டு காலம் இந்த விரதத்தை நீங்கள் முறையாக கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக வாழ்நாள் முழுவதுமே இருக்குங்க. நம்ம எப்படி வியாழக்கிழமை நாளில் விரதத்தை கடைபிடிக்க வேணும்னு பார்க்கலாம் வாங்க. வியாழக்கிழமை நாளில் நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு குளித்து விட்டு மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து கொள்ள வேணுங்க. அன்றைய நாள் முழுவதும் நாம் உபவாசமாக இருக்க வேணுங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரக சன்னதிக்கு போய் குரு பகவானுக்கு சந்தனம், மஞ்சள் போன்றவற்றை படைத்து அபிஷேகம் செய்து அன்றைய நாளில் நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ கலந்த பசும்பாலை கொண்டுட்டு போய் குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்து வழிபடலாங்க. அதே போல் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை வைத்து வழிபாடு செய்யலாங்க. மஞ்சள் நிற இனிப்புகளை நெய்வேத்தியமாக படைத்தும் அன்றைய நாளில் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. குரு பகவானுக்குரிய தானியமான கொண்டக்கடலையை நெய்வேத்தியமாக இல்லைன்னா கொண்டக்கடையில் மாலை கட்டி போட்டு கூட அன்றைய நாளில் நம்ம குரு பகவானை வழிபாடு செய்யலாங்க. வியாழக்கிழமை நாள் மாலை நேரத்தில் இனிப்பு வகைகளை இல்லைன்னா ஆடைகள் போன்றவற்றை தானமாக கொடுக்கலாங்க. அதே போல் அன்றைய நாளில் இரவு நேரத்தில் உப்பு இல்லாத உணவை சமைத்து நம்ம சாப்பிட்டு அன்றைய நாளுடைய விரதத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாங்க. குரு பகவானுக்கு தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் போன்ற மூன்றையும் ஒன்றாக கலந்து விளக்கேற்றி வழிபடலாங்க. குரு பகவானுக்கு ஏற்றக்கூடிய விளக்குகளின் எண்ணிக்கை பதினொன்று இல்லைன்னா இருபத்தி ஒன்றாக இருப்பதே சிறப்பானதாக சொல்லலாங்க. குரு பகவானுக்கு பிடித்த மலராக முல்லை மற்றும் மல்லிகை பூ சொல்லப்படுதுங்க. அவருக்கு முல்லை இல்லைன்னா மல்லிகை மாலையை அணிவித்து கொண்ட கடலையை படைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. வியாழக்கிழமை நாளில் தட்சிணாமூர்த்தியை வலம் வரும்போது மூணு, ஒன்பது, பதினொன்று ஆகிய முறைகளில் சுற்றி வந்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. வியாழக்கிழமை நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து இல்லைன்னா கற்பூர ஆரத்தி செய் காட்டி வணங்கி வருவது ரொம்பவே நல்லதுங்க.
ஆலயங்களில் நவகிரக மூர்த்திகளுக்கு இடையில இருக்கக்கூடிய குருவுக்கு வியாழக்கிழமை நாளில் கொண்டக்கடலை மாலை சாற்றி வழிபாடு செய்யலாங்க. அவருக்கு பிடித்த மலரான மல்லிகைப்பூ மலரையும் சாமந்தி பூ மலர் மற்றும் மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் வியாழக்கிழமை நாளில் கொண்டக்கடலை சுண்டல், மஞ்சள் வாழைப்பழம், தேன், சர்க்கரை, கற்கண்டு மற்றும் இனிப்பு பொருட்கள் இவற்றில் ஏதேனும் ஒன்றை நெய்வேத்தியமாக அன்றைய நாளில் படைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. குரு பகவானுக்குரிய வளர்ப்பிறை வியாழக்கிழமை நாளில் விரதத்தை முறையாக நம்ம மேற்கொண்டோம்னா வாழ்க்கையில பல யோகங்கள் நமக்கு கிடைக்குங்க. ஜாதகத்துல குரு தோஷம் இருக்கக்கூடியவங்க இந்த விரதத்தை முறையாக கடைப்பிடிச்சிட்டு வந்தாங்கன்னா குரு தோஷமானது விலகிவிடுங்க. அதே போல தொழில் வியாபாரத்துல சரியான வருமானம் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க, குடும்ப பொருளாதார நிலையில ரொம்பவே பின்தங்கி இருக்கக்கூடியவங்க இந்த விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்குங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்கோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.